விஜயும் trishaவும் இணைஞ்சு கடைசியா லியோ படத்துல நடிச்சாங்க. அதுக்கு பிறகு கோட் படத்துல ஒரு பாட்டுக்கு நடனம் ஆடினாங்க. ஜோடியா நடிச்சாலும் ஆடினாலும் ரெண்டு பேருக்குமான கெமிஸ்ட்ரி பக்காவா இருக்குன்னு ரசிகர்கள் கொண்டாடினாங்க. அதுக்கிடையில ரெண்டு பேரையும் இணைச்சு கிசுகிசுவும் கிளம்பி இருந்தது. ஆனா அதையெல்லாம் எந்த விதமான உண்மையும் இல்லைங்கிறது ரெண்டு பேருனுடைய ரசிகர்களுடைய நிலைப்பாடா இருந்துட்டு வருது. Kollywoodனுடைய ரீல் ஜோடிகள்ல எப்பவுமே விஜய் trishaவும் ரசிகர்களுடைய ஃபேவரட்டா இருந்துட்டு வராங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் முதல்ல கில்லி படத்துல நடிச்சாங்க. அந்த படம் மெகா ஹிட் ஆகியிருந்தது. அதுல இருந்து ரெண்டு பேருக்குமான கெமிஸ்ட்ரி அட்டகாசமா இருக்கு. கில்லிக்கு பிறகு திருப்பாச்சி, ஆதி, குருவி படங்கள்ல நடிச்சாங்க. அதுலயும் விஜய் trishaவினுடைய ஜோடி கொண்டாடப்பட்டது. ஆனா அதுக்கு பிறகு என்ன நடந்ததோ தெரியல, ரெண்டு பேரும் சேர்ந்து பத்து வருஷங்களுக்கு மேல நடிக்கவே இல்லை. அதுக்கு காரணமா பல யூகங்கள் சொல்லப்படுது. அதாவது விஜயும் trishaவும் நெருங்கி பழகுறாங்க, அதனால ரெண்டு பேருனுடைய வீட்லயும் பிரச்சனை, அதனாலதான் அவங்க இணைஞ்சு நடிக்கலன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம trishaவுக்கு விஜய் விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கிறாருன்னு கிசுகிசுக்கப்பட்டது. ஆனா அதுல எல்லளவுக்கு கூட உண்மை இல்லைங்கிறது தான் பெரும்பாலானோருடைய கருத்தாயிருக்கு. சூழல் இப்படி இருக்க கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்களுக்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல லியோ படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சாங்க. இந்த படத்துலயும் அவங்களுடைய கெமிஸ்ட்ரி பக்காவா இருந்தது. அந்த படத்துக்கு பிறகு கோட் படத்துல ரெண்டு பேரும் இணைஞ்சு டான்ஸ் ஆடினாங்க. பெரும்பாலும் trisha ஒரு பாட்டுக்கு நடனம் ஆடுறதுங்கிறது அரிதிலும் அரிதுதான். ஆனா விஜய்க்காக அந்த பாடல்ல நடனம் ஆட ஒத்துக்கிட்டாங்க. நிலவரம் எப்படி இருக்க, ஒரு முறை விஜயோட பிறந்த நாளுக்கு trisha ஒரு போட்டோ போட்டிருந்தாங்க. லிப்ட்ல தான் கூட விஜய் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்த trisha லவ் ஃபார் எவர் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இது மேற்கொண்டு கிசுகிசுவை கிளப்பி இருந்தது. அதே போல கீர்த்தி சுரேஷனுடைய திருமணத்துக்கு விஜயும் trishaவும் தனி விமானத்துல போனாங்க. ஏற்கனவே அவங்கள இணைச்சு பேசுறவங்களுக்கு அந்த போட்டோவும் தனி விமான பயணமும் அல்வாவா இருந்தது. ஒரு கட்டத்துல விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் பிரச்சனை வர காரணமே trisha தான்லாம் கொளுத்தி போட்டாங்க. இதை பத்தி ரெண்டு பேருமே அமைதியா இருக்காங்க. மேலும் சினிமாவில இருந்து trisha விளங்குறதாவும் விஜயோட கட்சியில சேர போறதாவும் இன்னொரு தரப்பினர் சொன்னாங்க. அதையும் trishaவினுடைய அம்மா உமா கிருஷ்ணன் திட்டவட்டமா மறுத்துட்டாங்க. இந்த நிலையில trisha கொடுத்த பேட்டி ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகி இருக்கு. விஜயும் trishaவும் காஃபி வித் அனு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அப்போ பேசின trisha, என்ன ஷூட்டிங் ஸ்பாட்ல டீஸ் செய்யறது சிம்பு தான், ஆனா விஜய் ரொம்ப அமைதியா இருப்பாரு. ஒரு பெரிய சுவரை பார்த்து சும்மாவே உட்கார்ந்திருப்பாரு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சைலண்டா தான் இருக்கும். அந்த சைலண்ட் சமயத்துல மற்றவங்களுக்கு புரியாது, ரொம்ப கஷ்டம். அதனால விஜய் அதை மாற்றிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.